பீகார் மாநில வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் சேர்க்க நடவடிக்கை. தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு கிடைத்த மற்றும் ஒரு வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணிகளானது தொடங்கியுள்ள நிலையில் பீகார் மாநிலத்தின் வாக்காளர் பட்டியலிலிருந்து சுமார் ஆறரை லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டது தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையானது பூதாகரமாக மாறியது. இந்நிலையில் பீகாரில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களுக்கு தமிழகத்தில் வாக்குரிமை கொடுக்கப்படுவதாக மேலும் ஒரு பிரச்சனை கிளம்பியது. ஆனால் இந்த செய்தி உண்மையல்ல என்று தமிழக அரசு மறுத்து வந்தது. தமிழகம் தவிர பிற மாநிலங்களில் எல்லாம் மற்ற மாநில தொழிலாளர்கள் பணிபுரிய உள்நுழைவு சீட்டானது கட்டாயமாக உள்ள நிலையில் தமிழகத்தில் அந்த நடைமுறையானது புழக்கத்தில் இல்லை. இதனை பயன்படுத்தி பிற மாநிலங்களை சேர்ந்த வட மாநிலத்தவர்கள் தமிழகத்தில் அதிகமாக குடிபெயர்ந்துள்ளதாகவும் அவர்களுக்கு இங்கு வாக்குரிமை கொடுக்கப்படுவதாகவும் கூறி இது குறித்து சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் தமிழக அரசிடம் பலமுறை கூறியிருந்த நிலையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. இதனிடையே இந்த பிரச்சினை குறித்த கண்டன ஆர்ப்பாட்டமானது கடந்த செவ்வாய்க்கிழமையன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் வட இந்தியர்களுக்கு தமிழகத்தில் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்றும் தமிழகத்தில் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு முறையான உள்நுழைவு சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் மற்றும் ஆறரை லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டது குறித்து சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதையடுத்து கடந்த புதன்கிழமை அன்று தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் உள்ள புலம்பெயர் தொழிலாளர்கள் கணக்கெடுக்கப்படுவார்கள் என்ற செய்தியை தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்த சம்பவங்களின் தொடர்ச்சியாக பீகார் மாநில வாக்காளர் பட்டியலிருந்து திருத்தத்தின் போது தவறுதலாக நீக்கப்பட்ட வாக்காளர்களின் பெயர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமின்றி பதினோரு ஆவணங்கள் இல்லாதவர்களிடம் ஆதாரை மட்டும் பயன்படுத்தி பெயர்களை சேர்க்கலாம் என்றும் பூத் ஏஜென்ட் மற்றும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் நேரில்தான் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது.